ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசியம் முதலான அஷ்டகர்ம வேலைகளை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கன்னி தேவதையை எப்படி வசப்படுத்துறது அப்படிங்கிற பூஜை முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த மாந்திரிக தொழில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் நிறைய பேர் கேட்குறீங்க. சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் இந்த அஷ்டகர்ம தொழில்கள் வந்து செய்யலாம்னு சொல்லி நினச்சி பலவிதமான முயற்சிகள் எடுத்து செய்கிறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த பலன்கிறது அந்த இடத்துல கிடைக்க மாட்டேங்குது சாமி. நாங்களும் பலவிதமான பிரயோக முறைகள் போடுறோம், பலவிதமான Upasanai முறைகள், பல விதமான சித்து பிரயோக முறைகள் எல்லாமே பூராமே முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குது. இது எதனாவது வழிமுறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோகம் வந்து பார்த்திங்கன்னா, கன்னி தேவதையை வசப்படுத்தி அதன் மூலியமாக வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டகர்ம தொழில்களை பிரயோகப்படுத்தக்கூடிய ஒரு முறை இது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்? எப்போவுமே வந்து அஷ்டகர்ம தொழில்கள் செய்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எதனால ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகமோ தேவதையினுடைய அனுகிரகமோ இருக்கும் தேவை. அப்போ அந்த அனுகிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த பஞ்சபூத சித்துக்களான அஷ்டகர்ம தொழில்கள் வந்து நம்மளால் நிகழ்த்த முடியும். அப்போ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து சொல்கிறது கிடையாது. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் இந்த தொழிலுக்குள்ளேயே நீங்கள் வந்து போக முடியும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறது கேட்ட நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகர்ம சித்துக்களுக்கு தேவையான அருளை வழங்கக்கூடிய தெய்வ தேவதைகள் பலவிதமான தெய்வ தேவதைகள் இருக்குது. இப்போ இதில் வந்து நான் சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்தோம்னா, கன்னி தேவதையை வந்து வசப்படுத்தி அதனுடைய அருளால் அஷ்டகர்ம தொழில்கள் செய்கிற முறை. சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இது வந்து கிரகண நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் இந்த பூஜை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த அன்றைக்கி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த மந்திர உச்சாரணங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த ஆற்றங்கரை ஓரமாகவோ ஏரிக்கரை ஓரமாகவோ இல்லை ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் இந்த மாதிரி இடங்களில் பீடம் அமைச்சு அதற்குண்டான பூஜை முறைகள் மந்திர உச்சாரணங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் கை மேலே பார்க்கலாம்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த மாதிரி நாட்களில் வந்து நீங்கள் காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே பனை ஓலை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். பனை மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய பனை ஓலை எடுத்து அதில் வந்து கூடை மாதிரி நீங்கள் பின்னிக்கணும். கூடை மாதிரி செய்து அதற்குள்ளே வந்து சாம்பல், 3 விதமான குன்றுமினி விதைகள், வட்டக்கிழுகிழுப்பை விதை, அந்த மூலிகையினுடைய வேறு, தொட்டால்வாடி மூலிகையினுடைய வேறு, அதற்கப்புறம் அழிஞ்சி விதை, இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக அதற்குள்ளே போட்டுட்டு அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை சுற்றி வந்து வாசனை திரவியங்கள்லாம் நல்லா வந்துட்டு பூசி விட்டுறணும். வாசனை திரவியங்கள்லாம் பூசி விட்டு நல்லா மஞ்சளில் வந்து நல்லா பன்னீரில் கலந்து அதை வந்து நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் இதெல்லாம் நல்லா பேஸ்ட்டு மாதிரி செய்து எந்த அளவுக்கு பூச முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பூசி விட்டுட்டு நீங்கள் முறையாக வந்து பீடம் அமைக்கணும். அதாவது வந்துட்டு சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தளவாழ இலை விரித்து அதற்கு மேலே வந்து பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த கூடையை வச்சுட்டு இதற்கு இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கணும். 3 இழுப்பெண்ணெயில் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக இதற்குண்டான தூவ தெய்வங்களை கொடுத்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து 1008 உறவு உச்சாரணம் கொடுக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் பூஜை செய்யும் பொழுது அந்த கன்னி தேவதையினுடைய ஆற்றல் வந்து அந்த இடத்துல இறங்குறதை நீங்கள் அனுபவபூர்வமாகவே உணர முடியும். சரிங்களா? அதற்குண்டான சிரிப்பு சத்தங்கள், அதற்குண்டான அந்த கொலுசு சத்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு அந்த இடத்துல கண்கூடாவே நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்புறம் இதை வந்து நீங்கள் முறையாக வசப்படுத்திட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வச்சு இந்த அஷ்டகர்ம தொழில்கள், வசியம், மோகனம், ஆகர்ஷணம், வித்வேசனம், பேதனம், தம்பனம், மாரணம், உச்சாடனம் என்று சொல்லக்கூடிய அந்த அஷ்டகர்ம தொழில்களை ரொம்ப அற்புதமாக அதிவேகத்தில் செய்து காட்டலாம்னு சொல்லி சித்திரநூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Sri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.